வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மகாகவி பாரதியின் கிருஷ்ணன் மீது ஸ்துதி கவிதை பார்த்து கொண்டிருக்கிறோம். இன்றைய பகுதி வீரர் தெய்வதம் கர்ம விளக்கு நற்பாரதர் செய் தவத்தின் பயன் எனும் தாரவிர்ந்த தடம் புய பார்த்தன் ஓர் காரணம் எனக் கொண்டு கடவுள் நீ நின்னை நம்பி நிலத்திடை என்றுமே மன்னு பாரத மான்குலம் யாவிற்கும் உண்ணுங்காலை உயர் துணையாகவே சொன்ன சொல்லை உயிரிடைச் சூடுவாம். ஐய கேள் இனி ஓர் சொல் அடியர் யாம் உய்ய நின் மொழி பற்றி ஒழுகியே மையரும் புகழ் வாழ்க்கை பெறற்கெனச் செய்யும் செய்கையில் நின் அருள் சேர்ப்பையால். இந்த பாரத தேசத்தினுடைய கொள்கை, ஒவ்வொரு மனிதரும் தனக்கென்று விதிக்கப்பட்ட கடமைகளை செய்ய வேண்டும். அப்படி செய்யும் பொழுது அந்த பலனில் பற்று வைக்காமல் நமக்கு மேலாக இருக்கிற அந்த இறை சக்தியின் துணை கொண்டு செய்ய வேண்டும். அவ்வளவுதான். இது என்னுடைய ஸ்வதர்மம், நான் இதை செய்கிறேன். இந்த செயல் வெற்றிகரமாக நடப்பதற்கு இறைவா உன் துணை வேண்டும். அப்படிப்பட்ட ஒருவன் தான் அர்ஜுனன். வீரர்களுக்கெல்லாம் அவன் தெய்வம் போன்றவன். தன் கர்மத்தை மிக சரியாக செய்வதில் ஒரு தீபத்தை போல் ஒளிர்ந்தவன். இன்னும் சொல்ல போனா இந்த பாரத தேசம் செய்த தவத்தின் பயன். அப்படிப்பட்ட அந்த அர்ஜுனன் அவன் அகன்ற தோள்களை உடையவன், வீரத்தினுடைய அடையாளமாக மாலை அணிந்தவன். அவனை நீ ஒரு காரணமாக கொண்டு பாருங்க, இறைவன் காரணமா தேர்ந்தெடுக்கிறவன் கூட சிறப்பானவனாகத்தான் இருப்பான். அப்படிப்பட்ட சிறந்த அர்ஜுனனை ஒரு காரணமாக கொண்டு நீ உபதேசித்த இந்த பகவத்கீதை என்பது பாரத தேசம் முழுமைக்கும் பொதுவானது. இறை சக்தியான உன்னை நம்பி இந்த பூமியில் வாழ்ந்து கொண்டிருக்கும், தங்களது உயர்ந்த செயல்களினால் என்றும் நிலை பெற்றிருக்கும் மேன்மை மிக்க இந்த பாரத தேசத்தில் வாழும் மக்கள் யாவருக்கும் உயர்ந்த துணையாக நீ சொன்ன அந்த பகவத்கீதையின் கொள்கையை நாங்கள் எங்கள் உயிரிடம் வைத்து போற்றுவோம்.
எங்கள் தலைவனே, இறைவனே, இப்போ நாங்க சொல்ற இந்த ஒரு சொல்லை நீ கேட்டு அருள் புரிய வேண்டும். உன் அடியவர்களான நாங்கள் நற்கதி அடைய வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு நீ உபதேசித்த இந்த பகவத்கீதையில் சொல்லப்பட்ட கருத்துக்களை நாங்கள் கடைபிடித்து நடக்கிறோம். அப்படி கடைபிடித்து நாங்கள் செய்யக்கூடிய செயல்களிலெல்லாம் நாங்கள் உயர்ந்த வெற்றியை, ஒரு சிறிதும் கலங்கமல் கலங்கமில்லாத புகழை அடையும்படி நீ உன் திருவருள் புரிய வேண்டும். ஆக நமக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை இறை துணை கொண்டு எவ்வித எதிர்பார்ப்புமின்றி செய்வோம். நன்றி. வாழ்க வளமுடன்.